உங்களுடைய இந்த பொன்னான நேரத்துக்காக நன்றி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Thayir bonda தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் இதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 3/4 கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணினது, ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணினது, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா உள்ளே சேர்த்துட்டு 1/4 கப் போல் தயிர் சேர்த்துக்கலாம். புளிக்காத தயிர் சேர்த்துட்டு ஒன்ஸ் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு ஒரு பேனில் எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும், நல்லா ஒயிட்டாக வரும். நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது ஆரஞ்சு கலர் மாதிரி வந்துடும். ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டு வேக வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சதுனால உள்ளே எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியே எடுத்துடலாம். எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு நம்ம வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம ஒன்று ஒன்றா போட்டு வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சூப்பரான சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய கிறிஸ்பியான thayir bonda ரெடி ஆயிடுச்சு. ஒரு கப் டீயோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அறுசுவைகளும் சங்கமிக்கட்டும் அனைவரது இல்லங்களிலும்.